வேற நான் இந்த பெல்டெக்ஸ் பண்ணுறதுக்கு பெருமைப்படுறேன். ஓகேங்களா? ப்ரௌடாக சொல்லுவேன். வந்தால் இந்த இடம் மட்டும்தான் சம்பாதிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு இடம். மற்றதெல்லாம் இருக்குது. பட் வந்து இவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க. கஷ்டப்பட்டு எத்தையோ ஒன்று பண்ணி நிற்க வச்சுட்டாங்க. இது நாள் வரைக்கும் இங்கே இருந்தவங்களுக்கு, இன்வெஸ்டாருக்கு யாருக்குமே நஷ்டம் கிடையாது. Because it is a crypto blockchain technology based கிரிப்டோன்றதுனால இங்கே ஏர்னிங்கு எக்கச்சக்கமாக இருக்கு. இன்றைக்கி நான் என்ன ஒரு அதாவது ஜஸ்ட் இப்போ ஸ்க்ராட்சில் இருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட நம்ம உழைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம எந்த அளவுக்கு உழைப்பு போடுறோமோ அவுட்புட் கொடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். லைஃப்பை ஃபேஸ் பண்ணுறவங்களுக்கு அதாவது லைஃப்பை பார்த்து பயப்படுறவங்களுக்கு இது ஸ்பேஸ் கிடையாது. பட் சேலஞ்சாக எடுத்து பண்ணுறவங்களுக்கு இது நல்ல இடம். ஓகேங்களா? அதாவது வின்னர்ஸ் எப்பவுமே வந்து ஒரு ப்ராப்ளத்தை ஒரு சொல்யூஷன் இருக்குன்னு தான் பார்ப்பான். லூசர்ஸ்னால் மட்டும் சொல்யூஷன் இருந்தாலுமே அந்த இடத்துல ப்ராப்ளமாக பார்ப்பான். ஓகேங்களா? நம்மளாம் வந்து ஃபர்ஸ்ட் கேட்டகரி. ஏன்னா என்னை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியாது. எப்பவுமே நான் வந்து கன்ஸ்ட்ரக்டிவ் ஒர்க் தான், டிஸ்ட்ரக்டிவாக கிடையாது. எந்த டிஸ்ட்ரக்டிவ் வந்தாலும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிவிடுவேன். எப்படி தெரியுங்களா? என்னோட கேரக்டர் எப்பவுமே இப்போது கண்ணாடி உடஞ்சா ஒட்ட வைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நான் அப்படி கிடையாது. கண்ணாடியை உருக்கி ஒட்ட வச்சு புதுசாக கொண்டு வரக்கூடியவன் நான். அப்படியேப்பட்ட ஆள். இன்றைக்கி என் ஃப்ரெண்டுக்கு வந்து இப்போ ஒரு மன கஷ்டங்கள் இருந்ததுங்க. அதை நான் உருக்கி ஒட்ட வச்சு ஃப்ரெஷ்ஷாக ஆக்கிட்டேன் நான். ஓகேங்களா? என்ன is happy, என்ன ஹாப்பி, அவ்வளோ ஹாப்பி. Business next. But எங்கள் 35 இயர்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒரு <clears throat> reward. ஓகேங்களா? ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இது யாரெல்லாம் ஒன்றுமே தெரியல நான் ஜெயிக்கணும்னு வர்றவங்களுக்கு இது best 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 place. Okay.